அது பொருள் ஈட்டுறதா இருக்கலாம், நிறைய பேருக்கு பேர் புகழ் வாங்குறதா இருக்கலாம், சில பேருக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிறதா இருக்கலாம். ஆனால் நான் படித்ததுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு எக்ஸாம்பிள் வந்து நைஜீரியன் பில்லியனர் ஒருத்தர் இருக்கார், ஃபெமி ஒட்டெடோலா இவர் பேர். இவரை ஒரு பாட்காஸ்டில் இன்டர்வியூ பண்ணுறாங்க. ஆப்பிரிக்காவில் இருக்கிற டாப் 10 பில்லியனர்ஸில் அவரும் ஒருத்தர் நைஜீரியன். அவரை கேட்குறாங்க, உங்களுக்கு எதுங்க ரொம்ப சந்தோஷம் கொடுத்தது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் என் வாழ்க்கையை நாளாக பிரிக்கிறேன், என்னோட 20லையும் 30லையும் பணம் சேர்ப்பது தான் சந்தோஷம் அப்படின்னு நினச்சி அவ்வளோ பணம் சேர்த்தேன். என்கிட்ட இல்லாத பணம் கிடையாது, அவ்வளோ பணம் சேர்த்தேன், அது சந்தோஷம் கொடுக்கல. ரெண்டாவது ஸ்டேஜ் இன் லைஃப்பில் வந்து ஆர்டிஃபேக்ட்ஸ், பெரிய பெரிய art work, Rolex watch, Rolls Royce car, இது மாதிரி யார்கிட்டையும் இல்லாத பொருள்களை சேர்த்தேன், அதுவும் சந்தோஷத்தை கொடுக்கல. மூணாவது பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எடுக்கணும்னு நினச்சேன். ஒரு ஸ்டேஜில் ஆப்பிரிக்காவில் 95% ஆஃப் the diesel நான் தான் சப்ளை பண்ணேன். ஆப்பிரிக்காலையும் ஏஷியாலையும் லார்ஜஸ்ட் வெசல் ஓனர் நான் தான். அது சந்தோஷம் கொடுக்குமான்னு பார்த்தேன், அதுவும் சந்தோஷம் கொடுக்கல. ஃபைனலாக என் நண்பர் சொன்னார், அங்கே ஒரு நைஜீரியாவில் இருக்கிற ஒரு ஆர்ஃபனேஜ், ஒரு ஹோமில் 200 வீல் சேர் கேட்குறாங்க. அந்த போரில் வந்து கை கால் போன குழந்தைங்க இருக்காங்க, 200 வீல் சேர் கேட்குறாங்க, அது வாங்கி கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. நான் டக்குன்னு உடனே செக் எழுதினேன். அப்போ என் நண்பர் சொன்னார், செக் அக்செப்ட் பண்ண மாட்டேன், வாங்கி கொடுத்துட்டு நீ வரணும், அங்கே அதை கொடுக்கறதுக்கு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் போனேன் அந்த ஃபங்க்ஷனுக்கு. போய் முடிச்சுட்டு எல்லா குழந்தைங்களுக்கும் அந்த 200 வீல் சேர் கொடுத்துட்டு நான் வெளியில் போகும்போது ஒரே ஒரு குழந்தை மட்டும் வீல் சேரை விட்டு இறங்கி நான் ரெண்டு கையால் மட்டும் கட கட கடன்னு ஓடி வந்து என் காலை பிடிச்சிக்கிட்டா. எதுக்கு என் காலை பிடிச்சான்னு தெரியல. அந்த குழந்தைய கொஞ்சம் கையை அப்படி இறக்கி விட்டுட்டு, உனக்கு வேற என்னமா வேணும்னு கேட்டேன். அந்த 15 வயசு அந்த குழந்தை என்னை பார்த்து சொல்லுச்சு, உங்கள் முகத்தை ஒரு முறை நல்லா பார்த்துக்கிறேன், ஏன்னா உங்களை நான் திருப்பி பார்ப்பனான்னு தெரியல, உங்களை நான் சொர்க்கத்தில் பார்க்கும்போது, ஹெவனில் பார்க்கும்போது அடையாளம் கண்டுபிடிச்சி உங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு அந்த குழந்தை. அதை அவர் அவ்வளோ உருக்கமாக பதிவு பண்ணியிருக்காரு. வாழ்க்கையோட யதார்த்தம் பணம் சேர்ப்பதில் இல்லை. பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம், பேர் புகழில் இல்லை, அடுத்தவனை தூக்கி விடுறதுல தான் இருக்கு. Life is all about being an inspiration. நம் வாழ்க்கையை அது மட்டும் புரிஞ்சுக்கிட்டோன்னா life will be beautiful. Thank you very much for the wonderful.